அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் முதல் முறையாக காங்கேயம் நாட்டு மாட்டு கன்று வந்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கன்று பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு மாதம், அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு மாதம் வயசு இருக்குங்க. இதனுடைய நிறம்னு பார்த்தீங்கன்னா மயிலை நிறங்க. இதனுடைய அம்மா பார்த்தீங்கன்னா செவலையில் லைட்டான மறையோட்டம் இருக்குதுங்க. இதனுடைய அம்மா வந்து ஒரு கன்றுக்கு போக ஒரு ஒன்றரை லிட்ரு கறந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. இவங்க பாலே கறக்காமல் ஃபுல்லாக கன்றுக்குட்டிக்கு மட்டும்தான் விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சும்மா டெஸ்ட்டுக்கு வேண்டி வாங்கும்போது செக் பண்ணி பார்த்தது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்று டு பன்னெண்டு மாதம் வயசு இருக்குங்க. சுழி சுத்தம், ரொம்ப சாதுவான குணங்க. நம்ம எந்த இடத்துல நீவுனாலும் சாதுவாக சைலண்ட்டாக எல்லாத்தோடையும் ஆளுகளோட நல்லா பழகுற குணத்தில் நல்லா இருக்குதுங்க. மூஞ்சி லட்சணமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்ல திமிலோட அருமையான கன்றுக்குட்டிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கங்க. தொடர்பு எண் தர்றேன். அதே மாதிரி நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்கள் கருத்துக்களையும் தெரிவிங்க. நன்றி, வணக்கமுங்க.